Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இப்பொழுது நாம் அறியப்படும் தலம் சம்பந்தரால் போற்றி பாடப்பட்ட தலம். எத்தனாவது தலம்? நூற்றி பதினேழாவது தலம். இதே காவிரி தென்கரை தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காவது தலம். அம்பல், அம்பர் என்றெல்லாம் போற்றப்படும் தலம். இந்த தலத்திற்கு எப்படி செல்வது? பூந்தோட்டம் அப்படின்ற இடத்திலிருந்து, திருவாரூர் கிட்ட இருக்கு, இங்கிருந்து அப்படியே காரைக்கால் வழியாக செல்லும் அந்த மார்க்கத்தில் சென்றால் இந்த ஆலயத்திற்கு வந்து அடையலாம். இறைவன் பெயர் பிரமபுரீஸ்வரர், இறைவியின் பெயர் பூங்குழல் அம்மை, வண்டார் பூங்குழலி, இப்படியெல்லாம் அழகான தமிழ் பெயர்களோடு அம்பிகை அருள் பாலிக்கின்றார். இந்த தலத்திற்கு என்னென்ன விசேஷம்? அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக இருக்கும் சோமாசி மாறநாயனார் அவதாரம் செய்த தலம். ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அண்ணாமலையார் தத்துவம். அவருடைய அடிமுடியை காண்பதற்கு, அதாவது இறைவனுடைய திருவடியை காண்பதற்கு பன்றி வடிவம் எடுத்து வராக வடிவம் எடுத்து விஷ்ணு வந்து அவருடைய திருப்பாதங்கள் அடியை தேடி செல்கின்றார். பிரம்மன் அன்ன வடிவம் எடுத்து இறைவனுடைய திருமுடியை காண மேலே பறக்கிறார். ரொம்ப நேரம் ஆச்சு, இறைவனுடைய அடிமுடி கிடைக்கல. திருமால் தன்னுடைய தோல்வியை ஒத்துண்டு வந்துடுறார். அதை திருமால் பிரம்மன்னு பார்க்கக்கூடாது. திருமால்னா பணம்னு பார்க்கணும். பணத்தால் இறைவனை அடைய முடியுமா? முடியாது. எனக்கு நிறைய கல்வி அறிவு இருக்கு, நான் நிறைய படிச்சுட்டேன், இறைவனை அடைய முடியுமா? முடியாது. அப்போ இறைவனை எப்படித்தான் அடைவது? அன்பால் பக்தியால் மட்டுமே அடையலாம். இங்கு அன்ன வடிவம் எடுத்து சென்ற பிரம்மதேவன் ரொம்ப நாள் பயணித்த பிறகு வழியில் இறைவனுடைய திருமுடியிலிருந்து விழுந்த ஒரு தாழம்பூவை பார்க்குறார். அந்த தாழம்பூ கிட்ட கேட்கிறார், எவ்வளோ நேரம் வந்துன்னு இருக்க? ரொம்ப வருஷம் நான் வந்துன்னு இருக்கேன். என்னது, நான் ரொம்ப சீக்கிரமாக பார்த்துருவேன்னு பார்த்தா நீ வந்தே ரொம்ப நாள், இப்போ இன்னும் நான் மேலே போகணும், எனக்காக நீ போய் நான் கீழே இருக்கிற விஷ்ணு கிட்ட பிரம்மா அன்ன வடிவம் எடுத்து சிவனுடைய திருமுடியை பார்த்துட்டார்னு பொய் சொல்றியா? இப்படி தாழம்பூவை பொய் சொல்ல வைத்தார். அப்படி சொன்னதற்காக பிரம்மனுக்கு இறைவன் சாபம் கொடுத்தார். அதை நீக்கப் பெறுவதற்கு இந்த தலத்திற்கு வந்து இறைவனுக்காக ஒரு குளம் அமைத்து அதில் இறைவனை நீராட்டி இங்கே தவம் செய்து தன்னுடைய பொய் சொன்ன பாவத்தை போக்கினார் பிரம்மதேவன். நம்ம கூட வாழ்க்கையில அறியாமலோ அல்லது சூழ்நிலை காரணமாக அறிந்தோ சொன்ன பொய், அதற்காக வந்த பாவங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்றால் அதற்கு இந்த தலம் நீங்கள் வர வேண்டும். இன்னொன்று, துர்வாச முனிவர் ரொம்பவே கோபம் இல்லையா? எப்பவுமே ஒரு தந்தை தாய் சேரும் பொழுது எந்த ஒரு மனநிலையில் இருக்கிறார்களோ அந்த மனநிலை குழந்தைகளுக்கும் வரும். இவர் ரொம்பவே கோபமாக இருப்பவர். அப்படி அவர் ஈன்ற இரண்டு குழந்தைகள், அம்ரன் ஆம்ரன் இரண்டு குழந்தைகள், ரெண்டுமே கோபத்தால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தொல்லைகள் கொடுத்தார்கள். துர்வாசருக்காவது அப்படி இப்படி தவப்பயனால மேனேஜ் பண்ணிடுவார். இவர்கள் இருவரும் மிக மிக தொந்தரவாகவே அனைவருக்கும் இருந்தார்கள். ஒரு சமயம் சாக்ஷாத் பார்வதியை பார்த்து ஆசைப்பட்டார்கள். அப்பொழுது அம்பிகை காளி வடிவம் எடுத்து அவர்களை சம்ஹாரம் செய்த இடம் இந்த இடம். இந்த இடத்திற்கு வந்தால் நம் மனதில் இருக்கும் அகந்தையும் சம்ஹாரம் அத்தனையும் காணாமல் போகும். இந்த இடத்தில் மன்மதன் தன்னுடைய, அதாவது அவனுடைய பானங்கள் விழுந்தால் அன்பு அதிகரிக்கும். உலகமே காமம் என்ற ஒன்று இருப்பதால் தான் உருவாகின்றது. அப்படி காமத்தை உற்பத்தி செய்யும் மன்மதனுக்கு அவனுடைய புஷ்பபானம், அன்பை பெருக்கும் புஷ்பபானம் வலிமை இழந்து போகட்டும்னு ஒரு சாபம் இருந்தது. அந்த சாபத்தை நீக்க பெற்ற இடமும் பார்த்தீர்கள் என்றால் இது. இன்னொன்று, விமலன் என்ற அந்தணர் ஒருவர் காசிக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை. ஆனால் இன்று மாதிரி எளிமை கிடையாது. அன்று காசிக்கு செல்ல வேண்டும் என்றால் சென்றவர்கள் திரும்பி வருவார்களா என்று தெரியார்கள். மிக நெடிய பயணம். இதெல்லாம் மீறி ஒரு ஒருத்தர் வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும் பொழுது இந்த விமலன் என்ற அந்தணர் பல காலம் இந்த ஆலயத்திறைவனிடம் வேண்டிக் கொள்கிறார். ஒரு நாள் இறைவா காசிக்கு செல்லும் அந்த பாக்கியமும் அருகதையும் கொடுங்கள் என்று இந்த ஆலயத்தில் தங்கி வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் இறைவன் விஸ்வநாதராக காட்சி கொடுத்து காசியிலிருந்து கங்கையை இங்கே எடுத்து கொண்டு வந்து அவர் கொடுத்தார். அப்படின்னா காசிக்கு நிகராக இருக்கும் தலம். இந்த தலமும் நம்மால் பலரும் அறிய செய்யப்பட வேண்டிய தலம். இப்படிப்பட்ட தலத்துல இவ்வளோ பேருடைய சாபங்கள் விமோசனமாயிருக்கு என்றால் நம்முடைய பாவங்களை போக்குவதற்கான அற்புத தலம் எதுவென்றால் இந்த தலம்தான். அதனால் இந்த ஒரு அழகான தலத்திற்கு வந்து நம்முடைய தீ வினைகளை நாம் போக்கி நல்லதொரு கதிக்கு இறைவனுடைய சரணார விந்தங்களை பற்றுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.